We will discuss about the topic supply. சப்ளைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல, அளிப்பு அப்படின்னு அர்த்தம். சப்ளைனா என்னன்னு அர்த்தம்? அளிப்பு அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம சப்ளைனா என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Law of supply. Supply means the goods offered for sale at a price during a specific period of time. It is the capacity and intention of the producers to produce goods and services for sale at a specific price. சப்ளைன்றது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு நல்லாவே தெரியும் சப்ளைனா என்ன, அளிப்பு. அது வந்து இதோட மீனிங் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப டிமாண்ட்னா ஃபர்ஸ்ட் நம்ம நல்லாவே படிச்சிருக்கோம். டிமாண்டுன்றது வந்து தேவை. ஒரு கன்சியூமரா நம்ம சைட்ல இருந்து பார்க்கறது தான் டிமாண்ட். இந்த சப்ளைன்றது வந்து ப்ரொடியூசர் சைட்ல இருந்து பார்க்கறது தான் சப்ளை அப்படின்னு சொல்லுவோம். ப்ரொடியூசரா இப்ப நான் ஒரு கம்பெனியை ரன் பண்ணி ஒரு சம் ஆஃப் தம் ப்ராடக்ட்ல நான் ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னா என்னோட சைட்ல இருந்து நான் பார்க்கறது தான் இந்த சப்ளை அப்படின்ட்டு சொல்லலாம். ப்ரொடியூசர்ஸ்ல produce goods and services means அவங்க ப்ரொடியூஸ் பண்ற அந்த திங்ஸ் அதை வந்து விற்கிறாங்க இல்லையா, சம் ஸ்பெசிபிக் ப்ரைஸ் வச்சு சேல் பண்றாங்க. அதை தான் வந்து நம்ம இங்க சப்ளை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். To produce goods and services for sale at a specific price. ஒரு ஸ்பெசிபிக்கான ஒரு குறிப்பிட்ட விலையில தீர்மானிச்சு அந்த பொருளை நம்ம விற்கிறோம். அதை தான் வந்து இங்க சப்ளை அப்படின்னு சொல்றாங்க. The supply of a commodity at a given price may be defined as the amount of it which is actually offered for sale per unit of time at that price. The law of supply establishes a direct relationship between price and supply. எதுக்கு ரெண்டுத்துக்கும் டைரக்ட் ரிலேஷன்ஷிப் சப்ளை அப்படி சொல்றாங்கன்னா, பிரைஸ் விலைக்கும் சப்ளை குவான்டிட்டி ஆஃப் சப்ளை, இந்த எவ்வளவு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க, எந்த பிரைஸ்க்கு அவங்க வித்தாங்க, இதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்க டைரக்ட் ரிலேஷன்ஷிப். டைரக்ட் ரிலேஷன்ஷிப்னா என்ன அப்படின்னா, இப்போ பிரைஸ் எந்த பக்கம் போகுதோ அதே பக்கம் தான் சப்ளைவும் போகும். ஃபார் இன்னும் பிரீஃபா சொல்லணும் அப்படின்னா, பிரைஸ் விலை அதிகமாச்சுன்னா சப்ளைவும் என்ன ஆகும்னா அதிகமாகும். பிரைஸ் குறைஞ்சிச்சு அப்படின்னா சப்ளைவும் என்ன ஆகும்னா குறையும். இதுதான் வந்து டைரக்ட் ரிலேஷன்ஷிப். எதோட டைரக்ட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றோம்னா லா ஆஃப் சப்ளையோட டைரக்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்றோம். And then that next one, supply schedule and supply curve. நம்மளுக்கு ஷெடியூல்னா என்னன்னு தெரியும், கர்வ்னா என்னன்னு தெரியும். ஷெடியூல்னா என்னது? டேப்லர் காலம் மாதிரி போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுது. டேஷ் கர்வ் மீன்ஸ் டயக்ராம். இது எதோட ஷெடியூல் அண்ட் டயக்ராம் அப்படின்னா சப்ளை. சப்ளைக்கு ஒரு ஷெடியூலும் ஒரு டயக்ராமும் என்ன பண்றோம்னா போட போறோம். A A supply schedule is a statement of the various quantities of a given commodity offered for sale at various prices per unit of time. With the help of the supply schedule, a supply curve can be drawn up. எவ்வளவு பொருளுக்கு எவ்வளவு விலைக்கு நம்ம அந்த கமாடிட்டியை சேல் பண்றோமோ அத எவ்வளவு யூனிட்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஷெடியூலா போட போறோம், ஒரு டயக்ராமா போட போறோம். அது என்னன்றத ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நான் இண்டிவிஜுவல் சப்ளைனா என்ன, கர்வ்னா என்னன்னு சொல்றேன். இங்க பாருங்க, இங்க பிரைஸ்னு இருக்கு, இங்க குவான்டிட்டி சப்ளைடுன்னு இருக்கு. இங்க பிரைஸ் வந்து $2, $4, $6, $8 அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கோம், இங்க எல்லாம் போட்டிருக்கோம். பிரைஸ் வந்து 2ல இருந்து 4ஆ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 4ல இருந்து 6ஆ என்ன ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 6 to 8ஆ என்ன ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரியும் குவான்டிட்டி சப்ளையும் என்ன ஆயிருக்கு, 0 to 3ஆ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 3ல இருந்து 6ஆ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 6 to 9ஆ என்ன ஆயிருக்கு, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் சப்ளை ஷெடியூல். சப்ளை கர்வ்ல நம்ம எப்படி சப்ளைய டயக்ராமா எப்படி போட்டு ரெப்ரசென்ட் பண்ணலாம்னா, X axis, Y axis. X ஆக்சிஸ்ல நம்ம என்ன இங்க மென்ஷன் பண்ணுவோம், சப்ளை, குவான்டிட்டி சப்ளை போட்டு. ஒய் ஆக்சிஸ்ல பிரைஸ், ஒய் ஆக்சிஸ்ல என்ன போட்டிருக்கோம், பிரைஸ். இங்க 10, 20, 30, 40, 15 போட்டிருக்கோம். இங்க 1, 2, 3, 4, 5 அப்படின்னு போட்டிருக்கோம். ஏன் இங்க 10, 10, 20, 30 போட்டிருக்கோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கடைக்கு போய் ஒரு பிஸ்கெட் பாக்கெட் பர்ச்சேஸ் பண்றீங்க. அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை ஒன்று வாங்குறீங்க. அந்த ஒண்ணுத்துக்குள்ள எவ்வளவு இருக்கும், நியர்லி 10 இருக்கும். 10 தான் என்னது இங்க குவான்டிட்டி. ஸோ ஒன்னு வாங்கினா கூட அதுக்குள்ள எவ்வளவு இருக்கு, 10 பிஸ்கெட்ஸ் அதுக்குள்ள இருக்கு. அதனாலதான் நம்ம இங்க குவான்டிட்டியில 10, 20, 30, 40, 50 அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்கோம், அந்த மாதிரி மெஷர் பண்ணிருக்கோம். பிரைஸ் வந்து இங்க 1, 2, 3, 4, 5 அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்கோம். இங்க டாலர் அப்படின்னு சொல்லி நம்மளே என்ன பண்ணிருக்கோம், கொடுத்துருக்கோம். இப்போ டாலர்னா இப்போ 1 ருபினா நியர்லி இப்போ அட் ப்ரெசென்ட்ல 85 ருபீஸ் கிட்ட இருக்கு. ஸோ 85, 85, 85 அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ற மாதிரி. இப்போ ருபீஸ் $1ல இருக்கும் போது அதோட சப்ளை எங்க வந்திருக்கு, 10ன்னு இருக்கு. $2ன்னு இருக்கும்போது அதோட சப்ளை 20ன்னு வந்திருக்கு. $3ல இருக்கும்போது அதோட சப்ளை 13 இருக்கு. 4க்கு இருக்கும்போது 40, 5க்கு இருக்கும்போது 50. அதுக்கப்புறம் இங்க இருந்து என்ன பண்ணிருக்கோம், நம்ம ஒரு சப்ளை கர்வை டிரா பண்ணிருக்கோம். இப்போ சப்ளை கர்வ்னா என்ன சொல்றேன்? இண்டிவிஜுவல் என்னன்னு அர்த்தம்? எஸ், இண்டிவிஜுவல்னா ஒரு தனிப்பட்ட நபரை பத்தி சொல்றது. எந்த தனிப்பட்ட நபர்? இப்போ நான் ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படின்னா என்னோட கடையில நான் எவ்வளவு சேல்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரைஸ்க்கு நான் எல்லாத்தையும் நான் என்ன பண்றேன், சேல்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி என்னோட கடைக்கு மட்டுமே நான் ஒரு supply schedule supply curve நான் அதை ட்ரா பண்ணேன்னா அதுதான் individual supply schedule and curve. And then next one is market schedule and market curve. இது எதை பத்தினது அப்படின்னா, இப்ப இண்டிவிஜுவல்னா என்னோட கடை, என்ன மாதிரி எத்தனை பேர் அங்க அந்த கடையில் இதே மாதிரி கடை வச்சு ரன் பண்ணுவாங்க அந்த மார்க்கெட் உள்ள. அந்த மார்க்கெட்குள்ள இப்ப இருக்கிற எல்லா இண்டிவிஜுவல் செல்லர்ஸையும் ஆட் பண்றது தான். ஆட் பண்ணி அவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு supply curve and supply schedule போட்டோம் அப்படின்னா அதுதான் market supply and market curve. And then next, movement along the supply curve or expansion and contraction of supply curve. Movementனா நம்மளுக்கு என்னன்னு தெரியும். மூவ்மெண்ட்னா என்னன்னு அர்த்தம்? ஒரு அசைவு இருக்கிறது. எதனால அசைவு இருக்குன்னா சப்ளை கர்வ்ல அசைவு இருக்கா. எப்படி? எக்ஸ்பான்ஷன்னா என்ன அர்த்தம்? விரியறது. கான்ட்ராக்ஷன்னா சுருங்குறது. சப்ளை கர்வ் எக்ஸ்பேண்ட் ஆகுது, சுருங்குது. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இங்க பார்க்கலாம். When more units are supplied at a higher price, it is called expansion of supply. நிறைய மோர் யூனிட்ஸை நம்ம என்ன பண்றோம், அதிகமான பிரைஸ்க்கு வித்தோம் அப்படின்னா அந்த டைம்ல என்ன ஆகுது, அந்த டைம் நம்ம என்னன்னு சொல்றோம்னா எக்ஸ்பான்ஷன் ஆஃப் சப்ளை அப்படின்னு சொல்றோம். When fewer units are supplied, கொஞ்சமா இருக்கிற யூனிட்டை நம்ம கொஞ்சம் பிரைஸ்க்கு செல் பண்ணோம் அப்படின்னா கான்ட்ராக்ஷன் இன் சப்ளை அப்படின்னு சொல்றாங்க. பிரைஸ் அதிகமாகும் போது குவான்டிட்டியும் என்ன ஆகும், அதிகமாகும். இதான சப்ளை. பிரைஸ் குறைஞ்சது அப்படின்னா குவான்டிட்டி என்ன ஆகும், குறையும். இதுதான் சப்ளையோட ஒரு மெயின் கான்செப்டே. இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன்னா என்ன சொல்றோம் அப்படின்னா பிரைஸ் அதிகமாகும் போது குவான்டிட்டியும் அதிகமாகுது. இந்த அதிகமாகுறதுல அதுதான் எக்ஸ்பான்ஷன். பிரைஸ் கம்மியாகும் போது குவான்டிட்டியும் கம்மியாகுது, ரெண்டுமே கம்மியாகுதுல, அதுதான் கான்ட்ராக்ஷன். எக்ஸ்பான்ஷன்னா விரிவடைறது, கான்ட்ராக்ஷன்னா சுருங்குறது. இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ டயக்ராம்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ் ஆக்சிஸ்ல குவான்டிட்டி சப்ளை, ஒய் ஆக்சிஸ்ல பிரைஸ். இங்க கியூல இருந்து Q1 என்ன ஆகுது, எக்ஸ்டெண்ட் ஆகுது. பில இருந்து P1 price increase ஆகும் போது குவான்டிட்டி சப்ளையும் கியூல இருந்து Q1 extend ஆகுது. அந்த A to B இந்த கேப்பை தான் என்னன்னு சொல்றோம்? எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ஃபிகர்ல எக்ஸ் ஆக்சிஸ்ல குவான்டிட்டி சப்ளை, ஒய் ஆக்சிஸ்ல பிரைஸ். Q1ல இருந்து Qவா என்ன ஆகுது? கம்மி ஆகுது. Pல இருந்து P1 கம்மி ஆகுது. இதுதான் கான்ட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றோம். ஒன்னும் இல்ல, பிரைஸ் கம்மியாகும் போது குவான்டிட்டி சப்ளைவும் கம்மியாச்சு அப்படின்னா அதான் கான்ட்ராக்ஷன். பிரைஸ் அதிகமாகும் போது குவான்டிட்டி சப்ளைவும் அதிகமாச்சுன்னா அதுதான் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்றோம். நெக்ஸ்ட் இதுதான் when the price is OP. இது எல்லாமே வந்து இவ்வளவு நேரம் நான் சொன்னல இந்த டயக்ராம், இந்த டயக்ராமோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் தான் இது. நீங்க ரீட் அவுட் பண்ணி பாருங்க, அப்பவே புரியும். When the price is OP, OA is supplied. When price increases to off, the producer will supply OB units. The movement from OA to OB shows the expansion in supply. First picture நம்ம என்ன ஷோ பண்ணி காமிச்சாங்க? Expansion in supply. OA ல இருந்து அவுட்புட் எங்க வரைக்கும் போயிருக்கு? OBன்ற வரைக்கும் என்ன ஆயிருக்கு? எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அதுதான் இங்க எக்ஸ்பான்ஷன் இன் சப்ளை அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. Original price is OP and original supply is OA. When the price falls to OP, the producer will supply OC units. The supply has contracted from OA to OC. Second இருக்கிறது தான் என்னது? பிரைஸ் கம்மியாகுது, ஓல ஓபிக்கு கம்மியாகுது, ப்ரொடியூசர் சப்ளைவும் என்ன ஆகுது? ஓசி யூனிட்ஸ்க்கு கம்மியாகுது. இந்த டைம்ல தான் என்ன நடக்குது? கான்ட்ராக்ஷன். அந்த பிரைஸ் கம்மியாகுது, குவான்டிட்டியும் கம்மியாகுது. அந்த பீரியடை கான்ட்ராக்ஷன் ஆஃப் சப்ளை அப்படின்ட்டு சொல்றோம். And then the next topic is shifts in supply or increase or decrease in supply. ஷிஃப்ட்னா என்ன? ஆமா, இப்போ நீங்க எல்லாம் ஒரு கிளாஸ்ல இருக்கீங்க, உங்க எல்லாரையும் நெக்ஸ்ட் கிளாஸ்க்கு போகுங்க அப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்லுவாங்க? ஒரு டேர்ம் யூஸ் பண்ணி ஷிஃப்ட் ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் இங்கேயும். எது ஷிஃப்ட் ஆகுதான்? சப்ளை கர்வ் ஷிஃப்ட் ஆகுது. சப்ளை கர்வ் எப்படி ஷிஃப்ட் ஆகுது அப்படின்றத தான் இந்த டாபிக்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த ஹெட்டிங்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். ஆர் இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ். இதை இன்னொன்னு என்னவா சொல்லலாம்? இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. எது இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுதான்? சப்ளை இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் ஆகுது. அது எப்படின்னு இப்ப நம்ம பார்த்துடலாம். Increase or decrease in supply causes shifts in the supply curve. A shift in the supply curve is due to a change in other factors, that is other than the price of the commodity. It is explained in the figure. Increase ஆகுது, decrease ஆகுது. எப்படின்னா supply ஏன் increase ஆகுது, ஆகுது ஏன்? Change in other என்னது என்னன்னா நேத்து போன கேபிட்டல் ஆகும். குவான்டிட்டி அத வந்து குவான்டிட்டி சப்ளை, ஒய் ஆக்சிஸ்ல பிரைசஸ், பிரைஸ்ல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாம குவான்டிட்டி சப்ளை மட்டும் அதிகமாகுது, கம்மியாகுது, இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ். இந்த டைம் தான், இந்த பீரியட்ல தான் என்ன ஆகுது? சப்ளை கர்வும் ஷிஃப்ட் ஆகுது. சப்ளை கர்வ் என்ன ஆகுது? ஷிஃப்ட் ஆகுது. எஸ் எஸ் அப்படின்றது சப்ளை கர்வ். குவான்டிட்டி சப்ளை 5ல இருந்து 6ஆ இன்க்ரீஸ் ஆகும் போது எஸ் எஸ் இருக்கிற இந்த சப்ளை கர்வ் ஷிஃப்ட் ஆகுது. எங்க ஷிஃப்ட் ஆகுதுன்னா சப்ளை கர்வ் ஷிஃப்ட் அவுட்வர்ட்ஸ், வெளி பக்கமா ஷிஃப்ட் ஆகுது. எங்க இருந்து எங்க? S1 to S1 அப்படின்ற ஒரு லைனுக்கு என்ன பண்ணிருக்கோம் நம்ம இங்க டிரா பண்ணிருக்கோம். குவான்டிட்டி சப்ளை 5ல இருந்து 4ஆ ரெடியூஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுது. அந்த டிக்ரீஸ் ஆகுற அந்த ஸ்டேஜ்க்கு நம்ம என்னன்னு சொல்றோம்? Supply curve shifts inward, supply curve shifts inward அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, 5ல இருந்து இங்க 4க்கு என்ன ஆகுது? ஷிஃப்ட் ஆகுது. இப்போ புதுசா ஒரு ஷிஃப்ட் சப்ளை கர்வ் என்ன பண்ணிருக்கோம்? டிரா பண்ணிருக்கோம். S2 S2 என்ன பண்ணிருக்கோம்? அதுக்கு நேம் வச்சிருக்கோம். இதுதான் shift in supply curve, shift outwards, shift inwards. ஏன் அப்படின்னா 5ல இருந்து 6ஆ இன்க்ரீஸ் ஆகும் போது சப்ளை கர்வ் ஷிஃப்ட் அவுட்வர்ட்ஸ், 5ல இருந்து 4ஆ டிக்ரீஸ் ஆகும் போது ஷிஃப்ட் இன்வர்ட்ஸ். இதான் உங்களுக்கு புரியுதா நல்லாவே? Yes. And then next topic is elasticity of supply. சப்ளைக்கு எலாஸ்டிசிட்டினா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொன்ன. ஒரு எலாஸ்டிக்னா என்ன இருக்கும்? நல்லாவே ஃபிளெக்சிபிளா இருக்கும். எந்த பக்கம் இழுத்தாலும் அது என்னதான் இருக்கும்? ஃபிளெக்சிபிளா இருக்கும். நம்மளோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம அதை என்ன பண்ணிக்கலாம்? மாத்திக்கலாம்னு சொல்றாங்க. இங்க எதை மாத்துறாங்களாம்? Elasticity of supply. Supply எப்படி நேரத்துக்கு ஏத்த மாதிரி ஃபிளெக்சிபிளா மாறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த topic. The law of supply tells us that quantity supplied will respond to a change in price. எதுல எதுவாச்சுன்னா quantity supplied will respond to a change in price. Quantity supply, change in price. இது ரெண்டுத்து மூலியமா தான் என்ன பண்ண போறாங்க இப்போ அந்த ரெஸ்பாண்ட் என்னன்றத தெரிஞ்சு எலாஸ்டிசிட்டி ஆஃப் சப்ளை எப்படி வருதுன்றத பார்க்க போறோம். The concept of elasticity of supply explains the rate of change in supply as a result of change in price. இந்த elasticity of supply ஓட கான்செப்டே என்னவா? Rate of change in supply. சப்ளைல ஏற்படுற சேஞ்ச் எதுலோட ரிசல்ட்ல தருதான்? பிரைஸோட ரிசல்ட்ல தருது. பிரைஸுக்கு பிரைஸும் என்ன ஆகுது? மாறுதுன்னு சொல்றாங்க. சப்ளை சேஞ்ச் ஆச்சுன்னா அதோட ரிசல்ட் என்னவா இருக்குமா? பிரைஸும் சேஞ்ச் ஆகும் அப்படின்றது தான் இந்த கான்செப்டே full and full. It is measured by the formula mentioned below. இதை நம்ம எப்படி மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லி ஃபார்முலா படி கொடுத்துருக்காங்க. என்ன formula? Elasticity of supply is equal to proportionate change in quantity supply. Quantity supply ஒரு சேஞ்சஸ், ஒரு சின்ன அளவு, ப்ரொபோர்ஷனேட்னா ஒரு சின்ன அளவுல ஏற்படுற சேஞ்சஸ், குவான்டிட்டி சப்ளையோட changes divided by proportionate change in price. பிரைஸ்ல எவ்வளவு சேஞ்சஸ் ஏற்படுது, இது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்குதான்? Elasticity of supply. இத மேத்தமெட்டிக்கலி நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா, price elasticity of supply is equal to change in R delta. இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? Change in R delta. Delta QS. QS means quantity supply divided by quantity supply whole of divided by delta P divided by P. இங்க PPன்றது என்னது? பிரைஸ். QSன்றது குவான்டிட்டி சப்ளை. இங்க அதை தான் கொடுத்திருக்கோம் பாருங்க. Qன்றது என்ன இது பண்றதுன்னா குவான்டிட்டி சப்ளைட், அமௌண்ட் சப்ளைட் ரெண்டுமே ஒண்ணுதான். Pன்றது ரெப்ரசன்ட் பிரைஸ். இந்த ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது என்னன்னு சொன்னா அ சேஞ்ச் ஆர் அப்படின்னு இல்லைன்னா வேற என்ன இது? டெல்டா. இதுதான் இதோட explanation. And then next one, next elasticity of supply. Elasticity of சப்ளையோட types என்ன நம்ம இப்போ பார்க்கலாம். First one, there are 5 types of elasticity of type supply. எத்தனை டைப்ஸ் இருக்கா? 5 டைப்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். First one, relatively elastic supply. Relatively elastic supply. The coefficient of elastic supply is greater than 1. ES is greater than 1. 1% change in the price of a commodity causes more than 1% change in the quantity supplied of the commodity. இங்க ES ன்னு இருக்குல்ல, இது என்ன அப்படின்னா எலாஸ்டிசிட்டி ஆஃப் சப்ளை அப்படின்னு அர்த்தம். இங்க 1ன்னு இருக்குல்ல, 1 is nothing but a price. Supply price. இங்க டயக்ராம்ல பாருங்க, சப்ளை எக்ஸ் ஆக்சிஸ்ல சப்ளை, ஒய் ஆக்சிஸ்ல பிரைஸ். ES சப்ளைய விட பிரைஸ் என்னவா இருக்கு? இங்க கம்மியா இருக்கு. So ES elasticity of supply என்னவா இருக்கு? அதிகமா இருக்கு, பிரைஸ் கம்மியா இருக்கு. அததான் இங்க நம்ம எப்படின்னு எழுதிருக்கோம், ES is greater than 1. ES is greater than 1. இந்த ப்ராசஸ தான் நம்ம ரிலேட்டிவ்லி எலாஸ்டிக் சப்ளை அப்படின்ட்டு சொல்றோம். Second one, unitary elastic supply. Second one என்னது? Unitary elastic supply. The coefficient of elastic supply is equal to 1.
ES is equal to 1. 1% change in the price of a commodity causes an equal 1% change in the quantity supplied of the commodity. X axis, Y axis. X axisல supply, Y axisல price. சப்ளைல எந்த அளவுக்கு சேஞ்சஸ், இப்போ 1% சேஞ்ச் இருக்குன்னா அதே 1% தான் எதுல சேஞ்சஸ் இருக்கு? பிரைஸ்லயும் சேஞ்சஸ் இருக்கு. அப்போ இதுவும் பிரைஸும் சப்ளைவும் என்னவா இருக்கு? ஈக்குவலா இருக்கு. இததான் இங்க ES is equal to 1 அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிருக்கோம். இதுக்கு ஒரு சப்ளை கர்வ் என்ன பண்ணிருக்கோம்? டிரா பண்ணிருக்கோம். இதோட நேம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா யூனிட்டரி எலாஸ்டிக் சப்ளை. இதோட நேம் என்ன? யூனிட்டரி எலாஸ்டிக் சப்ளை அப்படின்ட்டு சொல்றோம். And then third one, relatively inelastic supply. அப்படின்னா என்ன அப்படின்னா the coefficient of elasticity is less than 1. ES is greater than, sorry, ES is greater less than 1. ES விட 1 என்னவா இருக்கீங்க? அதிகமா இருக்கு. சப்ளை என்னவா இருக்கு? கம்மியா இருக்கு. 1% change in the price of a commodity causes a less than 1% change in the quantity supplied of the commodity. Price விட சப்ளை, குவான்டிட்டி சப்ளை இங்க என்னவா இருக்கு? 1% கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களே இங்க பிக்சர் பாத்தீங்கன்னா தெரியும், A to C என்னவா இருக்கு? அதிகமா இருக்கு. B to D கம்மியா இருக்கு. பிரைஸை விட கம்பேர் பண்ணும்போது சப்ளை இங்க 1% கம்மியா இருக்கிறதுனால இத ரிலேட்டிவ்லி இன்எலாஸ்டிக் சப்ளை அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இதுதான் இதோட சப்ளை கர்வ் S3 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்க என்ன பண்ணிருக்கோம்? எழுதியிருக்கோம். Fourth one, perfectly inelastic supply. Perfectly inelastic supply. The coefficient of elasticity is equal to 0. ES is equal to 0. 1% change in the price of a commodity causes no change in the quantity supplied of the commodity. இந்த டயக்ராம்ல பாருங்க, OX X ஆக்சிஸ்ல சப்ளை, Y ஆக்சிஸ்ல பிரைஸ். சப்ளைல எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாம ஒரே ஒரு லைன் மட்டும் தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்? டிரா பண்ணிருக்கோம். இந்த லைன் என்ன லைன்னா சப்ளை லைன். இந்த சப்ளை லைன் இங்க டிரா பண்ணிருக்கோம். ஏன் அப்படின்னா சப்ளைல என்ன இல்ல, எந்த ஒரு மாற்றமுமே இல்ல. ஆனா பிரைஸ்ல மட்டும் என்ன இருக்கு? சேஞ்சஸ் இருக்கு. இதுக்கு ஃபார் எக்ஸாம்பிளா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சுகர் பேஷண்ட்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இன்சுலின் என்ன படும்? தேவைப்படும். அப்போ அவங்க பிரைஸ் அதிகமா இருந்தாலும் சரி கம்மியா இருந்தாலும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணியே ஆவாங்க. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். It is a ES is equal to 0. இதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? பர்ஃபெக்ட்லி இன்எலாஸ்டிக் சப்ளை அப்படின்னு சொல்லிக்கலாம். Fifth one, perfectly elastic supply.
Perfectly elastic supply. இதுல சப்ளைல சேஞ்சஸ் ஏற்படுது, ஆனா பிரைஸ் என்னவா இருக்கு? பிக்சடா இருக்கு. பிரைஸ் என்னவா இருக்கு? பிக்ஸா. ஒரே பிரைஸ்னா இந்த ஒரு பிரைஸ் மட்டும்தான். ஆனா சப்ளை என்ன ஆகுது? இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டிங்க நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். The coefficient of elasticity of supply is infinity அப்படின்னு நீங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ES is equal to infinity. பிரைஸ்ல சேஞ்சஸ் ஏற்படாம சப்ளைல மட்டும் சேஞ்சஸ் ஏற்பட்டுக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதுதான் இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டினா ஒரு முடிவே இல்லை அப்படின்ட்டு அர்த்தம். இதோட நேம் என்ன அப்படின்னா perfectly elastic supply. 1% change in the price of a commodity causes an infinite change in the quantity supplied of the commodity. Quantity supply, சப்ளைல நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டுட்டே போச்சு அப்படின்னா, சப்ளைல மட்டும் சேஞ்சஸ் ஏற்பட்டுட்டே போச்சு அப்படின்னா அதுதான் இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ES is equal to infinity. That's it. This is a today topic we all are discuss about the supply. சப்ளைல என்னென்னலாம் பார்த்தோம் நம்ம? Law of supply. சப்ளைனா என்னன்னு பார்த்தோம். பிரைஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா குவான்டிட்டி சப்ளையோ இன்க்ரீஸ் ஆகும், பிரைஸ் டிக்ரீஸ் ஆச்சுன்னா குவான்டிட்டி சப்ளையோ என்ன ஆகும்? டிக்ரீஸ் ஆகும். இது வந்து ஒரு டைரக்ட் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்தோம். Supply Schedule பார்த்தோம், Supply Curve பார்த்தோம். அப்புறம் இண்டிவிஜுவல் Supply Schedule அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பார்த்தோம். அதோட டயக்ராம், அப்புறம் diagram explanation, then shift in supply or increase or decrease in supply. Supply curve எப்படி ஷிஃப்ட் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது, டிக்ரீஸ் ஆகுதுன்றத நம்ம இந்த டயக்ராம் மூலயமா பார்த்தோம். And then final one is elasticity of supply. Supply வந்து எப்படி எலாஸ்டிசிட்டியா இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தோம். மொத்தம் இது எத்தனை டைப்ஸ்? 5 டைப்ஸ். இந்த 5 டைப்ஸ் தான் நம்ம என்ன பண்ணோம் இப்போ ஒன்னொன்னுத்துக்குமே எக்ஸ்பிளனேஷனோட பார்த்துட்டு வந்தோம். Thank you one, thank you to everyone.